அன்புள்ள நண்பர்களே, நான் இன்று உங்களுக்கு ஒரு கதையை சொல்லப் போகிறேன். இந்த கதை உங்கள் வாழ்க்கையை மாற்றும் சக்தி கொண்டது. ஆனால் நீங்கள் அதை கொஞ்சம் கவனமாக கேட்க வேண்டும். இது ஒரு மானை பற்றிய கதை. ஒரு காலத்தில் ஒரு மான் காட்டில் தண்ணீர் தேடி அலைந்து கொண்டிருந்தது. அதற்கு மிகவும் தாகமாக இருந்தது. நீண்ட நேரம் அலைந்தும் அதற்கு தண்ணீர் கிடைக்கவில்லை. சிறிது நேரம் அலைந்த பிறகு மான் ஒரு மரத்தடியில் உட்கார்ந்தது. உட்கார்ந்ததும் அதற்கு தண்ணீர் ஓடும் சத்தம் கேட்டது. அது உடனே எழுந்து சத்தம் வந்த திசை நோக்கிச் சென்றது. அது ஒரு பெரிய நதியை பார்த்தது. அந்த நதியை பார்த்ததும் மான் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தது. அது ஒரு புதிய வாழ்க்கையை பெற்றது போல் உணர்ந்தது. அது உடனே நதியை நோக்கி ஓடியது. தண்ணீர் குடிக்கத் தலை குனிந்தபோது அதன் வலது பக்கத்தில் அதன் பார்வை விழுந்தது. வலது பக்கம் பார்த்ததும் அதற்கு ஒரு வேடன் கையில் அம்பு ஏந்தி குறிபார்த்து நிற்பது தெரிந்தது. மான் அதன் இடது பக்கத்தில் பார்த்தபோது புதர்களுக்கு பின்னால் ஒரு சிங்கம் தெரிந்தது. மான் தண்ணீர் குடிப்பதை மறந்துவிட்டது. அதன் மனதில் வேறு எதுவும் இல்லை, தாகம் கூட. பிறகு மான் திரும்பிப் பார்த்தது. அதற்கு பின்னால் ஒரு பயங்கரமான தீ எரிந்து கொண்டிருந்தது. அது மெதுவாக அதை நோக்கி வந்து கொண்டிருந்தது. இப்போது மான் எங்கு செல்வது என்று தெரியாமல் தவித்தது. முன்னால் வேடன், இடது பக்கம் சிங்கம், முன்னால் ஆழமான அகலமான நதி, பின்னால் தீ. நான்கு பக்கங்களும் அடைக்கப்பட்டிருந்தன. நான்கு திசைகளிலிருந்தும் ஆபத்து சூழ்ந்திருந்தது. இப்போது மான் யோசனையில் ஆழ்ந்தது. அது நினைத்தது, நான்கு பக்கங்களிலிருந்தும் ஆபத்து சூழ்ந்துள்ளது. நான் என்னுடைய வேலையைச் செய்கிறேன். எப்படியும் நான் சாகப் போகிறேன். நான் தண்ணீர் குடித்து ஏன் சாகக்கூடாது? எனவே மான் தண்ணீர் குடிக்க தொடங்கியது. ஆனால் சிறிது நேரம் கழித்து மான் தண்ணீர் குடித்துக் கொண்டிருக்கும் போது மேலே கரிய மேகங்கள் சூழ்ந்து மழை பெய்யத் தொடங்கியது. பின்னால் எரிந்து கொண்டிருந்த தீ தண்ணீரால் அணைந்து விட்டது. மேலும் தண்ணீரின் காரணமாக வேடனின் அம்பு தவறி சிங்கத்தின் மீது பட்டுவிட்டது. சிங்கத்தின் பார்வை நேராக வேடன் மீது விழுந்தது. அதனால் சிங்கம் வேடனை துரத்தத் தொடங்கியது. மான் தண்ணீர் குடித்துவிட்டு பார்த்தது. வேடன் எங்கும் இல்லை. அது இடது பக்கம் பார்த்தது. சிங்கம் இல்லை. அது திரும்பிப் பார்த்தது. தீ அணைந்திருந்தது. கதையின் நீதி. என் நண்பர்களே, இந்த கதையிலிருந்து நாம் கற்றுக்கொள்வது என்னவென்றால், மனித வாழ்க்கையில் பிரச்சனைகள் வருகின்றன. அவை வரும்போது நான்கு பக்கங்களிலிருந்தும் வருகின்றன. இதனால் ஒவ்வொரு மனிதனும் கலங்கி தன் பிரச்சனைகளால் பயப்படுகிறான். அப்படியான சூழ்நிலையில் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? நீங்கள் பயப்படவோ அல்லது பதட்டப்படவோ கூடாது. அமைதியாக இரண்டு நிமிடங்கள் சிந்திக்க வேண்டும்.
மான் இந்த முழு சூழ்நிலையையும் பார்த்த பிறகு அது தண்ணீரில் குதிக்கலாம் அல்லது இங்கும் அங்கும் ஓடலாம். ஆனால் அது அமைதியாக யோசித்து தன் வேலையில் நிலைத்து நின்றது. அது தண்ணீர் குடிக்க வந்தது. அது தண்ணீர் குடித்தது. மனிதனும் தன் வெற்றியிலிருந்து ஒரு சிறிய தூரத்தில்தான் இருக்கிறான். ஆனால் அவனுக்கு பிரச்சனைகள் தெரியத் தொடங்குகின்றன. வீட்டுப் பிரச்சனைகள், பணப் பிரச்சனைகள். இதனால் அவனால் எதுவும் செய்ய முடியவில்லை. அவன் பயப்படுகிறான், அஞ்சுகிறான். ஆனால் நீங்கள் பயப்படவோ அல்லது அஞ்சவோ கூடாது. நீங்கள் உங்கள் வேலையில் நிலைத்து இருக்க வேண்டும். என் நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். எனவே இந்த உலகம் என்ன சொல்லும் என்று நினைக்க வேண்டாம். நீங்கள் செய்து காட்டினால் ஒரு நாள் இந்த உலகம் உங்களை பார்க்கும். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் லைக் மற்றும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். மீண்டும் ஒரு அடுத்த நல்ல வீடியோவில் சந்திப்போம்.